வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளிலிருந்து காலமறிதல் என்ற 49வது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல காலமறிதல் அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு காலம் அப்படிங்கிறது நேரம், காலம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு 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 செயலை செய்யும்போது அதுக்கான சரியான இது காலமா, சரியான நேரமா அப்படின்னு அறிந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பொதுவாக வள்ளுவர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசனுக்கு சொல்வது போல தான் இந்த அதிகாரத்தை சொல்கிறார். பெரும்பாலும் அரசனுக்கு சொல்கிறது மாதிரி தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. அதனால் ஒரு அரசனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த அதிகாரமும் அமைஞ்சிருக்கு. அதன் வழியே மக்களும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கலாம், மக்களும் அதை பார்த்து தாங்களும் அந்த வழியில் நடக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இந்த அதிகாரம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இப்போ ஒவ்வொரு குழப்பாவாக பார்க்கலாம் பாருங்களேன். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இதில் இரண்டு பறவைகளை குறிப்பிட்டிருக்கிறாரு வள்ளுவர். ஒன்று வந்து காக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய காகம், இன்னொன்று கூகை என்று சொல்லக்கூடிய கோட்டான். இதில் கோட்டான் பார்த்தீங்கன்னா நல்ல வலிமையான ஒரு பறவை. ஆனால் அதுக்கு வந்து பகல் நேரத்தில் கண் தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் காக்கையை விட வலிமையான ஒரு பறவை தான் அந்த கூகை. அப்போ இந்த காக்கை அந்த கூகையை ஜெயிக்கணும்னு நினச்சா என்ன பண்ண தெரியுமா? பகல் நேரத்தில் போய் கூகை இடத்துல சண்டை கட்டும். அது மாதிரி தான் ஒரு அரசன் பகைவனை ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா அப்போ அதற்கான அந்த நேரம் வரைக்கும் அமைதியாக இருக்கணும். எப்படி காகம் தன்னை காட்டிலும் வலிமையான அந்த கோட்டானை அதுக்கு கண்ணு தெரியாத அந்த பகல் வேலையில போய் ஜெயிக்குதோ, அது மாதிரி இகல் வெல்லும். இகல் என்றால் பகை. அந்த பகைவர்களை வெல்ல வேண்டும் என கருதக்கூடிய அரசர் அந்த பகைவரை போரில் வெல்லக்கூடிய அந்த காலம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதுக்கடுத்த கோட்பா பாருங்களேன். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமையார்க்கும் கயிறு. பருவம் என்பது காலம்தான். ஒரு காலத்தோட ஒட்ட ஒழுகணும், காலத்தோட பொருந்தி நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அந்த திரு என்று சொல்லக்கூடிய செல்வம் நம்மகிட்ட இருந்து தீராமல் இருக்கும். அந்த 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 காலத்தோடு பொருந்து செயல்பட்டால் அந்த செல்வம் நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கும். அப்போ அந்த காலம் அப்படிங்கிற இந்த இடத்துல ஒரு கயிறு மாதிரி இருக்கும். அப்போது அந்த காலம் அந்த உரிய அந்த நிலையில்லாத செல்வம் தான் இருந்தாலும் அது தேவைதானே வாழ்க்கைக்கு. அப்போ அந்த செல்வத்தை நம்மிடமிருந்து நீங்காமல் இருக்கணும். அதை கட்டி வைக்கக்கூடிய கயிறாக இருக்கக்கூடியது அந்த பருவம் தான், அந்த நேரம் தான். அப்போது மன்னன் வந்து அதற்கு தகுந்தாற் போல செயல்பட வேண்டும். அப்போது காலத்தோடு பொருந்த அரசன் வினை செய்தொழுகுதல் அந்த நிலையில்லாத செல்வத்தை தன்னிடத்திலிருந்து நீங்கா வண்ணம் கட்டி வைக்கக்கூடிய கயிறாக அது அமையும் அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார்.
அதுக்கடுத்து பாருங்க, அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். அருவினை என்பது செய்ய முடியாத ஒரு வேலை, அந்த வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்றது. ஆனால் வள்ளுவர் சொல்றாரு, அப்படி ஒண்ணுமே கிடையாது. அருவினை என்ப உளவோ, இந்த உலகத்துல செய்ய முடியாத வேலைன்னு ஏதாவது இருக்கா? இல்லை. ஏன் தெரியுமா? கருவியான் காலம் அறிந்து செய்ய. நம்ம கிட்ட சில கருவிகள் இருக்கும், அந்த கருவியை வச்சு காலம் அறிந்து நேரம் அறிந்து செயல்பட்டால் இந்த உலகத்துல அந்த அரிய வினை, முடிக்க முடியாத வினை, முடிக்க முடியாத வேலை அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த கோட்பா பாருங்க, ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின். ஞாலம்னா என்னது? உலகம். இந்த உலகமே நம்ம கைக்கு வரணும், கருதினும் உலகத்தவே நமக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் கைகூடுமாமா, கைப்பற்றி விடலாம். எப்போ? காலம் கருதி இடத்தால் செய்யின். அதற்குன்னு ஒரு காலம் வரும், அந்த காலம் வந்து அந்த இடத்தோட நீ பொருந்த செயல்பட்டால் இந்த உலகத்தையே நீ கைப்பற்ற நினைச்சாலும் அது உன் கையில நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த கோட்பா பாருங்க, காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஞாலம் அப்படின்னா உலகம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பொருள் பார்த்தோம், இங்கேயும் அதே பொருள் தான். இந்த ஞாலம் கருதுபவர், இந்த உலகம் முழுவதையும் கைப்பற்ற வேண்டும் என கருதக்கூடிய அரசர் கலங்காம, மனக்கலக்கமே இல்லாம காலம் கருதி இருப்பார். தனக்குன்னு எவ்வளோ வலிமை இருந்தாலும் அது எப்போ பயன்படுத்தணும், எப்போ அந்த வேலையை செஞ்சால் நம்மளால் இந்த உலகத்தை கைப்பற்ற முடியும் அப்படின்னு அது வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் அவர்கள் காத்திருப்பார். அந்த அரசர் காத்திருப்பார். அப்போ நமக்குன்னு ஒரு காலம் வர்ற வரைக்கும் நம்ம அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். அப்போ மனக்கலக்கம் இல்லாமல் இருக்கணும். மனசு கலக்கம் வந்துருச்சுனாலே எந்த வேலையும் நம்மளால் சிறப்பாக செய்ய முடியாது. அப்போது அதை தான் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். காலம் கருதி இருப்பர், அதாவது தனக்குன்னு ஒரு நேரம் வர்ற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்களாம், பொறுமையாக இருப்பாங்களாம் அந்த அரசர். கலங்காமல் மனக்கலக்கம் இல்லாமல் இந்த ஞாலம் கருதக்கூடியவர்கள், இந்த உலகத்தவே முழுவதையும் கைப்பற்ற கருதக்கூடிய அரசர் மனக்கலக்கம் இல்லாமல் தமக்கு எவ்வளவுதான் வலிமை இருந்தாலும் தனக்குன்னு ஒரு நேரம் வர்ற வரைக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் காத்திருப்பார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதற்கடுத்த கோட்பா பாருங்க, ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேரும் தகைத்து. ஊக்கமுடையவன் வலிமை மிகுந்த அரசன், அவன் தான் ஊக்கமுடையவன்னு சொல்லுவாங்க. அவன் சில நேரங்களில் ஒடுக்கமாக இருப்பான், அமைதியாக இருப்பான். ஊக்கமுடையான் ஒடுக்கமாக அமைதியாக இருக்கிறான்னா பயம் கிடையாது. அது எதுக்கு தெரியுது, அது எதனால, அது எது மாதிரி தெரியுமா? பொருதகர் தாக்கற்கு பேரும் தகத்து. இந்த பொருதகர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த செம்மறியாடு. இந்த செம்மறியாடு என்ன பண்ணுன்னா தன்னுடைய பகையை அழிக்கணும்னு நினச்சா கொஞ்சம் பின்வாங்கி அப்புறம் வேகமாக வந்து தாக்கும். அது மாதிரி ஒரு அரசன் ஒடுக்கமாக இருக்கிறான், பின்வாங்குறான் அப்படின்னா அவன் எதிரிகிட்ட பயந்துட்டான்னு அர்த்தம் இல்லை, தனக்கான நேரம் வர்ற வரைக்கும் அவன் காத்திருக்கிற மாதிரி. இப்போ அந்த செம்மறியாடு என்ன பண்ணுது, பகைவனை தாக்குன்னு அப்படியே கொஞ்சம் பின்னாடி போகுது இல்லையா, பின்னாடி போய் வேகமாக வந்து முன்னாடி முட்டு தள்ளிடும். அந்த மாதிரி தான் அந்த அரசன் வந்து அமைதியாக இருப்பதும் தனக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருத்தல் தான் மற்றபடி அந்த அரசனுக்கு அந்த பயம் அப்படிங்கிற அந்த ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ ஊக்கமுடையவன் அவன் ஒடுக்கமாக இருக்கிறான் அப்படின்னா அது இந்த செம்மறி கடா தன்னுடைய பகைவரை வந்து தாக்குவதற்கு பின்வாங்கக்கூடிய தன்மையை போல தான். மற்றபடி அவங்களுக்கு சோம்பலோ இல்லை பயமோ எதுவும் கிடையாது அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகின்றார். அதற்கடுத்த கோட்பா பாருங்க. பொல்லன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். பாருங்க, ஒள்ளியவர் அப்படின்னா தெளிந்த அறிவுடையவர்னு அர்த்தம். இந்த இடத்துல அரசரை தான் குறிக்குது. நம்ம தெளிந்த அறிவுடையவர்னு சொல்லிக்கலாம். இந்த தெளிந்த அறிவுடைய அரசர் என்ன பண்ணுவாங்களா, ஆங்கே பொல்லென புறம் வேறார். அந்த தன்னுடைய பகைவர் மேலே நம்ம பகை வச்சிருப்போம் இல்லையா, அந்த பகையை அந்த பகைவருக்கு தெரியும்படி காட்டிக்க மாட்டாங்களாம். காலம் பார்த்து உள்வேற்பர். அவனை ஜெயிக்கிற காலம் வரைக்கும் தன்னுடைய உள்ளேயே அடக்கி வச்சிருப்பாங்களாம். உள்வேற்பர், உள்ளேயே அந்த பகைமை வச்சிருப்பாரு. காலம் வந்தோடனே தான் வெளிப்படுத்துவாங்க. அப்போது நம்ம பகைவன் மேலே வைத்திருக்கக்கூடிய பகையை வெளிக்காட்டிட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை ஜெயிக்கிறதுக்கு திட்டம் போட்டுருவான். அதை வெளியில் காட்டக்கூடாது. அப்படித்தான் ஒரு அரசன் இருப்பான். ஒரு அறிவுடைய அரசன், தெளிந்த அறிவுடைய அரசன் தன் பகைவர் அவர் பகைமையை காட்டிய உடனே, அந்த பகைவன் நம்ம மேலே பகையை காட்டின உடனே உடனே வெளிப்படையாக கோபப்பட மாட்டாராம். அவனை ஜெயிக்கிறதுக்கான காலம் வர்ற வரைக்கும் அந்த கோபத்தை உள்ளேயே அடக்கி வச்சிருப்பார். அப்போ அது மாதிரி காலம் வரும் வரைக்கும் நாமும் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து குறிப்பிடுகின்றார். அதுக்கு அடுத்த குறட்பா பாருங்க. செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. இந்த இடத்துல செருணர் அப்படின்னா பகைவன் தான். அவன் நம்ம விட வலிமையாக கூட இருக்கலாம். அப்போது ஒரு பகைவரை பார்த்தா நீ சுமக்க, சுமக்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனுக்கு நல்ல காலம் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இருவரை காணின் கிழக்காம் தலை. அவனுக்குன்னு ஒரு இருவரை, ஒரு இறுதி வரும், ஒரு முடிவு காலம் வரும். அப்போ முடிவு காலம் வந்ததுன்னா அந்த அரசன் தலைகீழாக அவனோட வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும், அவனும் இல்லாமல் போயிடுவான். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். பகைவனை கண்ட உடனே நம்ம பகையை வெளிப்படுத்தி விடக்கூடாது. அப்போது செருநரை கண் சுமக்க, அரசர் தம்மை விட வலிய பகைவரை காண நேர்ந்தால் அவனுக்கு நல்ல காலம் இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக போகணும். அவனுக்கு முடிவு காலம் வர்றப்போ தலைகீழாக விழுந்து மாய்வார்கள், நாம் அவனை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அதற்கடுத்த குறட்பா பாருங்க. எய்தற்கு அரியது எய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். அதாவது பகைவரை வெல்ல கருதக்கூடிய அரசன் தனக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா, எய்தற்கு அரியது, அதை செய்ய முடியாத இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ அந்த நேரத்தில் செய்தற்கரிய செயலை, செய்ய முடியாத செயலை செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போது பகைவரை வெல்ல கருதக்கூடிய அரசன் தனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்ச அந்த நேரத்தில் அப்போவே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வள்ளுவர்.
அதான் எய்தற்கு அரியது இந்த காலம், செய்ய முடியாதுன்னு இருக்குது, ஆனால் அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ அந்த நேரத்துலேயே அந்த வேலையை விரைவாக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எந்த இடத்துல விரைவாக செயல்படணும், அதையெல்லாம் வள்ளுவர் வந்து எந்த காலம் அறிந்து செயல்படணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அடுத்து பாருங்கள், கடைசி கோட்பா இந்த அதிகாரத்தில் கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. அதாவது இந்த கொக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஆற்றுல குளத்துல அந்த ஆற்றுல தண்ணி போகிறப்போ அமைதியாக இருக்கும், சின்ன சின்ன மீன்லாம் ஓடும். பெரிய மீன் வந்தப்போ அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மீன் வந்தால் டப்புன்னு தன்னுடைய அந்த கூர்மையான அழகால கவ்வி பிடிச்சிரும். அப்போ அது மாதிரி தான் ஒரு அரசன் காத்திருக்கணும். அந்த மீனை தேடக்கூடிய கொக்கு போல் தன்னுடைய பகைவனை ஜெயிக்கிறக்கூடிய காலம் வர வரைக்கும் நிதானமாக இருக்கணும். வாய்ப்பு கிடச்சோடனே டக்குன்னு எப்படி அந்த கொக்கு வந்து தனக்கான இரையை கவ்வி பிடிக்குதோ அந்த மாதிரி பகைவனை நம்ம ஜெயிச்சிடணும், அதுதான் சரி அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து நமக்கு வந்து உணர்த்துகின்றார். இதுதான் காலமறிதல் அப்படிங்கிற அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்திகள். மிக்க நன்றி.